என்னதான் சக்திவேல் வந்துட்டு ராஜி சொன்னதெல்லாம் உண்மை இல்லை அப்படி சொல்லிட்டு முத்துவேலை நம்ப வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருந்தாலும் இந்த முத்துவேல் வந்து டைரக்டா கண்ணன் கிட்டே பேசி கதிர் மேல எந்த தப்பு இல்லை அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிச்சு இப்ப கதிர்க்காக முத்துவேலே வந்து லோன்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க ஒட்டுமொத்த முத்துவேல் குடும்பமே ரொம்பவே குழப்பத்துல இருக்கிறாங்க. ராஜி சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரியல. கண்டிப்பா ராஜி பொய்யும் சொல்லாது, சத்தியம் பண்ணி வேற சொல்லுது. ராஜி சொல்ற மாதிரி கதிர் அவனோட வாழ்க்கையை தியாகம் தான் பண்ணியிருக்கிறான். நம்ம தான் புரிஞ்சுக்காம இத்தனை நாளா தப்பா நினைச்சிட்டோம் அப்படி சொல்லிட்டு முத்துவேல் வீட்டுல இருக்க எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப அங்க வர சக்திவேல் வந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாரோட மைண்ட் செட்டுமே புரிஞ்சுக்கிறாரு. நீங்க ராஜி சொன்னதெல்லாம் உண்மைன்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா அது எதுவுமே உண்மை கிடையாது. நகையை கொடுத்து வசமா சிக்கிக்கிச்சு. இந்த பிரச்சனை இருந்து தப்பிக்கணுங்கிறக்காக தான் ராஜி இப்படி கட்டுக்கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. ராஜி சொன்னதுல எந்த ஒரு உண்மையுமே கிடையாது. இந்த கதிர் தான் வந்துட்டு ராஜியை ஏமாத்தி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணுங்கிறதுக்காகவும் நம்ம வீட்டு நகை பணத்தெல்லாம் திருடிட்டு போகணுங்கிறதுக்காகவும் இப்படி எல்லாம் பண்ணிருக்கான். இப்ப ராஜி அவங்க வீட்டுல போய் இருக்கிறதால வேற வழியே இல்லாம அவங்க கூட சேர்ந்து போய் சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படி சொல்லி முத்துவேலோட மைண்டை மாத்துறதுக்காக சக்திவேல் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அங்க வர பழனிவேல் வந்துட்டு எல்லாரும் முன்னாடியும் ராஜி சொல்றதுல எந்த ஒரு பொய்யுமே கிடையாது, ராஜி முழுக்க முழுக்க உண்மையை மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. எனக்கு ஆரம்பத்துல இருந்தே ராஜியோட விஷயம் எல்லாமே தெரியும். ராஜி உண்மையிலே விருப்பப்பட்டது அந்த கண்ணனை தான். ஆரம்பத்திலே இது சம்பந்தமா நான் ராஜியை கூப்பிட்டு சத்தம் போட்டேன். இது சம்பந்தமா உங்ககிட்ட நானுமே வந்து எந்த விஷயத்தையுமே ஷேர் பண்ணாம இருந்தேன். ஆனா இது உண்மையிலேயே முன்னாடி நடந்த விஷயம் தான். அப்படிலாம் இருக்கிறப்ப எப்படி ராஜி வந்து கதிரை கல்யாணம் பண்ணிட்டு வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கே குழப்பமா தான் இருந்துச்சு. இப்ப ராஜி சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே எல்லா விஷயமே புரியுது. ராஜி ஆரம்பத்துல கண்ணனை தான் விருப்பப்பட்டிருக்கு. ஆனா கண்ணை விரும்பினது ராஜியோட நகை பணத்தை மட்டும் தான். அதுக்காக தான் ராஜிக்கு நடக்கிற கல்யாணத்துக்கு முத நாள் நைட்டே வந்துட்டு ராஜியை கடத்திட்டு போய் ராஜியோட நகை பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு ராஜி அங்கேயே விட்டு போயிட்டான். அடுத்து ராஜி என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தப்பதான் கதிரை பார்த்ததுமே கதிருக்கு ராஜிக்கும் கல்யாணம் முடிஞ்சிருக்கு. உண்மையிலே கதிர் வந்துட்டு அவனோட வாழ்க்கையை தியாகம் தான் பண்ணிருக்கான். எதையுமே புரிஞ்சுக்காங்க, நீங்க பாட்டு தப்பா பேசாதீங்க அப்படி சொல்லிட்டு பழனிவேல் வந்து சக்திவேல சண்டை போட்டுட்டு இருக்காரு. இப்ப ராஜி சொன்ன பொய்யெல்லாம் நாங்க நம்பணுமா இல்லையான்னு தெரியல. அதனால உன் பங்குக்கு நீ ஏதாவது பொய் சொல்லலாம்னு சொல்லி உன்னை அனுப்பிச்சு விட்டாங்களா? இதெல்லாம் அந்த பாண்டியனோட வேலை தானே எனக்கு தெரியும் அப்படி சொல்லி சக்திவேல் வந்துட்டு கடைசி வரைக்குமே அதை எதையுமே நம்பவே மாட்டாரு. என்னதான் இதை சக்திவேல் நம்பாம இருந்தாலுமே இப்ப வீட்டுல இருக்க மத்த எல்லாருமே வந்து அதெல்லாம் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே போய்கிட்டுச்சுன்னா வீட்டுல இருக்க எல்லாருமே ராஜி பக்கம் சாஞ்சிருவாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு சக்திவேல் வந்துட்டு இதுக்கு மேலே நம்மளால பொறுமையா இருக்க முடியாது. நம்ம நகையில 32 பவுன் கிடைச்சிருச்சு, மீதி நகை நமக்கு கிடைச்சாகணும். இப்பயே போய் பாண்டியன் வீட்டுல நம்ம தேடி பார்க்கலாம். அந்த மீதி நகை கண்டிப்பா பாண்டியனோட வீட்டுல தான் இருக்கும். கண்டிப்பா அதை கதிர் தான் வச்சிருப்பான், என் கூட வாங்க. இல்லனா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து பாண்டியன் வீட்டுல செக் பண்ணா மீதி நகையும் கிடைச்சிரும், என் கூட வாங்க அப்படி சொல்லிட்டு முத்துவேல் அடம்பிடிச்சு கூப்பிட்டு இருக்காரு. இதனால டென்ஷனான முத்துவேல் வந்துட்டு எனக்கு எப்ப இது பண்ணணுங்கிறது தெரியும், இந்த ராஜோட விஷயத்துல இதுக்கப்புறம் நீ தலையிடாத, ஃபர்ஸ்ட் குமார வெளியே கொண்டு வரக்கான வழியை பார்க்கணும், நான் அந்த வேலையா தான் அலைஞ்சிட்டு இருக்கிறேன், நீ நினைக்கிற மாதிரி அவ்வளவு சீக்கிரம் நான் ஒன்னும் மனசெல்லாம் மாற மாட்டேன் அப்படி சொல்லி முத்துவேலுமே சொல்லிட்டு இருக்காரு. என்னதான் முத்துவேல் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாலுமே சக்திவேலுக்கு நல்லாவே புரிஞ்சிருது. வீட்டுல இருக்க எல்லாருமே ராஜி சொன்னதை நம்பிட்டாங்க. இப்படியே போயிட்டுச்சுன்னா கதிர் மேல எந்த தப்புமே இல்லைங்கிறத இவங்க புரிஞ்சுக்குவாங்க. இப்ப நம்ம இவ்வளவு நாளா போராட்டம் பண்ணது எல்லாமே வேஸ்டா போயிரும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு சக்திவேல் வந்து மறுபடியும் முத்துவேலோட மைண்டை மாத்த பாக்குறாரு. இதுக்கு மேல நீ ராஜி பத்தி எதுவுமே என்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி முத்துவேல் சத்தம் போடுவோம். வேற வழியே இல்லாம சக்திவேல் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்ப ராஜியுமே வந்துட்டு கதிர் மேல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லுது. இப்ப பழனியுமே வந்துட்டு ராஜியும் கண்ணனும் தான் விரும்பிக்கிட்டு இருந்தாங்க. கதிர்க்கு ராஜிக்கு சுத்தமா செட்டே ஆகாது, ஆரம்பத்துல இருந்து சண்டை தான் வரும். இவங்க எப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படி சொல்லி பழனியுமே வந்து குழப்பத்துல இருக்கிறதா தான் சொன்னான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்ப ராஜி சொல்றது உண்மையா தான் இருக்கும் போல. எதுக்கு நம்ம கண்ணனை விசாரிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ற முத்துவேல் வந்துட்டு டைரக்டா போய் கண்ணனையே பார்த்து கண்ணன்டே என்ன நடச்சுங்கிற விஷயத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அப்பதான் கண்ணனுமே வந்துட்டு நகை பணத்துக்காக ஆசைப்பட்டு தான் வந்துட்டு உங்க பிள்ளைய நான் வீட்டுல இருந்து வர சொன்னேன், எனக்கு தேவையான நகையும் பணமும் கிடைச்சிருச்சு, அதனால ராஜியை நான் அங்கேயே விட்டுட்டு கிளம்பிட்டேன். திரும்ப வந்து பாக்குறப்பதான் ராஜிக்கும் கதிர்க்கும் கல்யாணம் நடந்து முடிச்சிருக்க விஷயமே எனக்கு தெரிஞ்சு.
பாதி நகையை நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்டேன், அந்த நகையை அவங்க ராஜி கிட்டமே கொடுத்துட்டாங்க, கூடி சீக்கிரமே நான் மீதி நகை பணம் எல்லாத்தையுமே கொடுத்துருவேன் அப்படி சொல்லி கண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் தான் முத்துவேலுக்கே வந்து நடந்த எல்லா விஷயமே புரியுது. அப்ப ராஜி உண்மையை தான் சொல்லியிருக்கு, நம்ம தான் நம்பாம இருந்திருக்கிறோம். இந்த சக்திவேலோட பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம தான் வந்து ராஜியும் கதிரையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம், இதுக்கு மேலே சக்திவேலோட பேச்சை கேட்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து அங்கேயே ஒரு முடிவு எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததுமே ராஜியோட நகையெல்லாம் பாக்குற முத்துவேல் வந்துட்டு ராஜிக்காக கதிர் வந்துட்டு அவனோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிருக்கான். நம்ம இவ்வளவு தூரம் பிரச்சனை பண்ணியுமே கதிர் கடைசி வரைக்கும் எந்த ஒரு உண்மையுமே சொல்லவே இல்ல. நம்மளோட குடும்ப கௌரவத்துக்காக கதிர் வந்துட்டு அவங்க வீட்டுல கூட உண்மையெல்லாம் சொல்லாம மறைச்சிருக்கான். அதனாலதான் ராஜிமே வந்துட்டு கதிருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி நினைச்சிருக்கு. ராஜி இப்படி நினைச்சதுல எந்த ஒரு தப்புமே இல்ல. நம்ம குடும்பத்துக்கு இவ்வளவு உதவி பண்ண கதிருக்கு கண்டிப்பா நம்ம ஏதாவது ஒரு உதவி பண்ணி ஆகணும் அப்படி சொல்லி யோசிக்கிற முத்துவேல் வந்துட்டு டைரக்டா பேங்க்லயே போய் பேசிடுறாரு. பேங்க்லயுமே போன் பண்ணி கதிரை நேர்ல வர சொல்றாங்க. என்னாச்சு ஏதாச்சும் புரியாம கதிர் ராஜி ரெண்டு பேருமே பேங்க் அவசர அவசரமா கிளம்பி வராங்க. அப்ப அங்க வர முத்துவேல் வந்துட்டு உங்க லோனுக்கு தேவையான எல்லா வேலையுமே நான் முடிச்சிட்டேன், இந்த டாக்குமெண்ட் எல்லாம் இதுல தான் இருக்கு, நீ ஆசைப்பட்டபடி கண்டிப்பா டிராவல்ஸ் ஆரம்பிச்சிரு அப்படி சொல்லிட்டு முத்துவேலே வந்து டைரக்டா வந்து கதிர்கிட்ட பேசவும் ராஜிக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த முத்துவேல் வந்து கொஞ்சமாவது மனசு மாறி இந்த கண்ணன் இருந்தா எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறமாவது ராஜி கதிரி ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.